என்னது இது? ரெண்டு குண்டான். இதுதானே நம்ம இது பண்ணோம்.
என்ன பைத்திய காட்சி மாதிரி பேசினுங்கிறா? ஏய், பசிக்குது, போய் சோறு எடுத்துன்னு வா.
ஆ?
என்ன அங்க பைத்தியம் மாதிரி பேசினுங்கிற?
என்னங்க சாப்பாடு இல்லைங்க.
என்ன ஏன் சாப்பாடு செய்யல இன்னைக்கு?
செஞ்சேன்.
ஆ
நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சாப்பிட்டேன், பசி அடங்கலை, அதனால நானே சாப்பிட்டு சாப்பாடு கொஞ்சமா தான் செஞ்சேன்.
ம்
இந்த குண்டான்ல தான் செஞ்சேன்.
ஆ
அது என்னமோ தெரியலங்க, ஃபர்ஸ்ட் இந்த குண்டான்ல வடிச்சு சாப்பிட்டா பத்தல, அதுக்கப்புறம் இந்த குண்டான்ல வடிச்சு சாப்பிட்டா இதுவும் பத்த மாட்டேங்குதுங்க.
ம் அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்ற?
எனக்கு இதை விட பெரிய குண்டா வேணும் சோறு செஞ்சு சாப்பிட்றதுக்கு.
நேரா அந்த ஸ்டீல் பாத்திரம் விற்பான் தெரியுமா, அந்த கடைக்கு போ.
ம் ம்
ரோட்ல சோறு செய்யறான் பாரு, டபரா, பெரிய டபரா, அதை வாங்கி எத்தனை சோறு செய், அதுவாவது உனக்கு பத்தும்.
ஆ ஆ அதுவாது எனக்கு பத்துமாங்க?
சந்தேகம் தான், போ. வேற என்ன பண்றது?
நான் வாங்கின்னு வரேன் போயிட்டு.
ஆலயம் ஆலயம் போர்.